இன்றைக்கு திரு விஜய் அவர்களுடைய இந்த பேச்சு அதில் உங்களுடைய புரிதல் என்ன இது என்ன என்ன விஷயங்களை முன்வைக்கிறார் தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றாக ஒரு அரசியல் கட்சியை நிறுவுதல் அப்படிங்கிறத தொண்ணூர்களின் தொடக்கத்திலிருந்தே எண்பதுகளின் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம் பாட்டாளி மக்கள் கட்சியும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் தொண்ணூறுகளின் தொண்ணூறுகளிலையும் தேமு தேமுதிகவும் நாம் தமிழரும் இரண்டாயிரத்துக்கு பிறகும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறதுக்கான தொடர் முயற்சி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே இருக்கு ஆனால் இந்த இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளில் அதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்குறோம் இது இலக்கத்தை விஜயகாந்த் அடைந்தார் கிட்டத்தட்ட ஒரு மாற்று சக்தியாக வந்தது ஒரே ஒரே ஒரு தேர்தலில் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகளை பெற்றார் அதுதான் மேக்சிமம் அந்த அனைத்து முயற்சிகள்லேயுமே அதுதான் மேக்ஸிமம் அதற்கு பிறகு அவர் வந்து பிரகாசிக்கவில்லை அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்கணும் அந்த பத்து புள்ளி அஞ்சோட நின்று போச்சு அதற்கு பிறகு இப்போ விஜய் விஜய் வந்து அந்த அதற்கான ஒரு முயற்சிக்குள்ள போகிறார் ஆனால் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே அவருடைய கொள்கை என்னன்னு கேட்கிறது சிலருக்கு தலை சுத்திடுச்சுன்னு சொல்கிற மாதிரி இவருக்கும் ஏதாவது ஒரு உணர்வை கொடுக்க கூடும் அதனால அந்த கொள்கையெல்லாம் கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படின்னு சொன்னதுல சாதிய மதவாத கருத்துக்கு பிளவுவாத அரசியலுக்கு எதிரான நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிற கருத்தை அவங்க சொல்றாங்க சாதிய மதவாத உரிமைகளுக்காக சரி சாதிய மதவாத பிளவுவாத அரசியலுக்கு அரசியலை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இன்றைக்கு பேசும்போது உங்கள் அடையாளங்களை நீங்கள் இழந்து விடாதீர்கள் அப்படின்னு சொன்னது எந்த அடையாளத்தை அப்படிங்கிற கிளாரிட்டி ஒன்று தேவைப்படுகிறது இல்ல ஒவ்வொரு மனிதனுக்கும் நிறைய அடையாளங்கள் இருக்கு ஒவ்வொருவருக்கும் நிறைய அடையாளங்கள் இருக்கு இன்றைக்கு முக்கியமாக நாம சந்தித்த அந்த மாணவர்களுக்கு உயிர்கள்ங்கிற அடையாளம் மனிதர்கள்ங்கிற அடையாளம் அதுக்கு பிறகு முதன்மையான அடையாளமாக மாணவர்கள்ங்கிற அடையாளம் தான் இருக்குது அந்த மாணவர்க அடையாளத்தை தாண்டி அவர் வீட்டுக்குள்ளேயும் சமூக அளவுலேயும் அவர்களுக்கு வேறு சில அடையாளங்களும் இருக்குது அது சாதி சார்ந்திருக்கு மதம் சார்ந்து இருக்கு பொருளாதார நிலை சார்ந்து இருக்கு அதிலெல்லாம் அந்த எல்லாம் காப்பாற்றிக் கொள்ளுங்கள்னு சொல்றாரா அல்லது அதையெல்லாம் இழக்கணும்னு சொல்றாரா அந்த அந்த கிளாரிட்டி வந்து அவருடைய பல இன்றைய பேச்சு முழுக்க வந்து ஒப்பீட்டளவில் ஒப்பீட்டளவுன்னு கூட சொல்ல முடியாது மேலோட்டமாக பார்க்கும்போது சரியான கருத்துக்களை பேசுவது போல ஒரு தோற்றம் இருந்தாலும் அந்த பேச்சுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் வந்து ரொம்ப உள்ளிடற்றதாக இருக்கு என்ன அதுல அதுல ஒரு ஆழமான பார்வை இல்லை அதாவது நல்ல தலைவர்கள் நமக்கு தேவைப்படுகிறார்கள் நல்ல டாக்டர்ஸ் இருக்காங்க நல்ல இன்ஜினியர்ஸ் இருக்காங்க நல்ல தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னா அதுவே கான்ட்ரடிக்டரியாக இருக்கு சமூகத்தின் சகல துறைகளிலும் நல்ல தலைவர்கள் இல்லாம இன்னொரு இன்னும் ஒரு செட்டு நல்ல தலைவர்கள் நல்ல இன்ஜினியர் செய்யும் நல்ல மருத்துவர்களையும் உருவாக்க முடியாது உருவாக்க முடியாது அதனால அது ஒரு பக்கம் படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும்னா நீங்க அரசியல் கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய ப்ரொஃபைலை வந்து விஜய் இன்னும் முழுமையாக பார்க்கலையோ அப்படிங்கிற சந்தேகம் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் கூட விருப்ப விருப்ப ஓய்வுன்னு கூட சொல்ல முடியாது ராஜினாமா செய்த ஒரு ஐஏஎஸ் கண்டஸ்ட் பண்ணாரு ஜெயிச்சாரு ராஜினாமா செய்த ஒரு ஐபிஎஸ் கண்டஸ்ட் பண்ணாரு தோத்தாரு அது தவிர ஏராளமான வழக்கறிஞர்கள் ஏராளமான பொறியியல் வல்லுநர்கள் இரண்டு முனைவர் கல்வி ரெண்டு இருபத்தி நாலு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அதனால அந்த வந்து மக்கள் பிரதிநிதிகளுடைய வந்து முழுக்க மாறிடுச்சு எந்த காலத்திலோ யாரோ ஏதோ காரணத்திற்காக எல்லாம் வரல இன்னைக்கு வந்தவங்க எல்லாரும் படிக்காதவங்கன்னு சொல்லியிருக்கலாம் அந்த செய்தி வந்து செவி வழியாக அப்படியே அரசியல் வருது விஜய் வரைக்கும் வருது அது வந்து ஒரு ஒரு விமர்சனம் வச்சிருக்கீங்க நம்ம அவற்றையும் கேட்டுடலாம் திரு ஜெகதீஸ்வரன் ரொம்ப ஹாலோவா இருக்கு ரொம்ப ஆழமான பார்வை அவர் முன் வச்சிருக்கிறாரா மேலோட்டமா பார்த்தா சரியா பேசுறாருன்னு தோணுது ஆனா எல்லாமே முரணா இருக்கு அப்படின்னு பாக்குறாரு திரு ஜென்ராம் இல்ல ஜன சார் சொல்லும் பொழுது அடையாளங்கள் அப்படிங்கறது ஏதோ ஒரு குறிப்பிட்டார் அது ஜாதி அடையாளமா இருக்குமோ ஒரு அர்த்தம் கற்பிக்கிறார் நீங்க இன்னைக்கு இந்த ஜாதிய கொடுமையால் சின்னதுரை அந்த அந்த மாணவருக்கு பக்கத்துல வந்து சாதிச்சு ஒரு செய்தி அந்த சமூகத்துக்கு சொல்லிருக்காருன்னா ஒரு பக்கத்தில் அழைத்து அவரை பாராட்டுவதன் மூலியமாக எங்கள் தலைவர் வேறொரு செய்தியை சொல்லிருக்காரு அப்படிங்கிற பார்க்கும் அதை தாண்டி நீங்க வந்து இந்த ஜாதி அடையாளங்கள் சொல்வது என்னால் வந்து ஏற்புடையதாக நிச்சயமாக இல்லை என்னோட இந்த படித்தவர்கள் அரசியல் அதாவது இந்த இந்த இடத்தில் இருந்தவர்கள் பத்தாவது பன்னெண்டாவது இரண்டுலையுமே வந்து இருபத்தி ஒரு மாவட்டங்களுக்கு வந்தவர்கள் முதல் மூன்று இடங்களில் தொகுதி ரீதியாக முதல் மூன்று இடங்களுக்கு வந்தவர்கள் பல நேரங்கள்ல இந்த படித்தவர்கள் சொல்றது நீங்க எல்லா அரசியல் கட்சியிலும் படித்தவர்கள் இருக்கிறாங்க படித்தவர்கள் இருக்கிற சொல்லப்போனா இப்ப திமுக தலைவர் வந்து தன்னோட வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கும் பொழுது அவர் கலைஞரை சொல்றேன் கலைஞர் சொல்லும் பொழுது எம்பிபிஎஸ் பிஇ பிஎஸ்சி இப்ப சொல்லிதான் அறிவிக்க ஆரம்பிச்சாங்க எல்லாருமே அதை பண்றாங்க அதை தாண்டி இந்த இந்த துறையில சாதித்தவர்கள் இந்த பள்ளி கல்வியில சாதித்தவர்கள் இவர்கள் அரசியலை நோக்கி வருகிறார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா பல நேரங்கள்ல அது இருக்க மாட்டேங்குது பல நேரங்கள் என்ன சொல்லுவீங்க இந்த பாலிடிக்ஸ் பேசாதப்பா நமக்கு படிப்பு தான் முக்கியம் நீ பாலிடிக்ஸ் இதையும் ஒரு கேரியர் ஆ சூஸ் பண்ணுங்க நல்ல தலைவர்கள் எல்லா துறைகளும் தேவைப்படுகின்ற மாதிரி நீங்கள் நீங்க உங்களை மாதிரி நல்லா படிச்சவங்க இந்த துறையிலையும் நீங்க சாதிச்சவங்க நீங்க நிச்சயமாக இதற்கும் வர வேண்டும் அப்படிங்கிறதான் அவர் சொல்றாரு இந்த மன ஸ்பெசிபிக்கா இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்றாரு நீங்க பல நேரங்களை நீங்க பேசுவது கூட இந்த இடத்துல அரசியல் பேசாதீங்க இதெல்லாம் நம்ம நம்ம பேச வேண்டாம் நம்ம காதை மூடிக்கலாம் ஆனால் அரசியல் என்பது நீக்கமா நிறைஞ்சிருக்கு நம்ம பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் பிறப்பு சான்று வாங்குறது எல்லாமே அடிப்படையான நோக்கம் என்ன இல்ல இந்த இந்த நிகழ்ச்சியோட அடிப்படை நோக்கம் என்பது இந்த மாணவர்களை கௌரவிப்பது மட்டுமே சரி இது வந்து ஒரு முழு அரசியல் மேடை என்று கேட்டால் இல்லை முழு அரசியல் மேடை கிடையாது நான் எப்படி கம்பேர் பண்றேனா மாநாட்டில் பேச போகின்ற இந்த கல்வி விருது வழங்கும் இன்னைக்கு கூட இந்த மேடைக்கு உகந்ததாங்கிற கேள்விகளையும் அதாவது மாணவர்கள் வெற்றி பெற்றவர்கள் மாநில அளவுல மாவட்ட அளவுல வெற்றி பெற்ற மாணவர்கள் அவர்களுடைய எதிர்காலம் அப்படின்னு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய சூழல்ல அவர் தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை அங்கே முன்னிறுத்துகிறாரா அப்படிங்கிற கேள்வியும் சேர்த்தே வைக்கிறாங்க விமர்சிக்கிறவங்க

அப்படின்றார் அப்ப சிறந்த நாளே தலைமைத்துவம் இருக்கக்கூடிய அளவுக்கான அவங்க தானே அதில் எனக்கு புரியல அப்போ அதில் என்ன தலைமை ஒன்று அதுல அதுல ஒரு தயக்கம் இருக்கா நான் தலைவர்கள் வேணும்னு சொல்லிட்டாரு அது அரசியல் தான் குறிக்கிறாரு அல்லது இல்லை இல்லை எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்ல வராரா அல்லது அதே போல் போதை பற்றியோ சொல்றாரு நேரடியாக விமர்சனம் அப்படின்னு வர வேண்டாம் இல்ல எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு அரசு மட்டும் இல்ல அப்படின்றாரு ஒரு சின்ன தயக்கத்தோடைய இந்த விஷயங்கள் அணுகிறாருன்னு பார்க்க வேண்டியிருக்கா சொல்ல வேண்டிய விஷயத்தை இல்லை இல்லை எஸ் போதை குறித்து பேசும் இல்ல இல்ல போதை குறித்து பேசும் பொழுது அவர் அதான் சொல்றேன் இது வந்து ஒரு முழு அரசியல் மேடையாக இது ஒரு மாநாட்டு மேடையாக இருந்திருந்தால் இந்த அரசாங்கம் செய்ய தவறிய விஷயங்கள் இந்த அரசாங்கம் குறித்த கூறிய விமர்சனங்களை அவர் சாட்டைய சொல்லட்டு இருப்பார் இது ஒரு அரசியல் மேடை அல்ல இங்க வந்து விட்டு இது அரசாங்கத்தை குற்றம் குறை சொல்றது இங்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அரசாங்கத்தான் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது ஏன்னா அவர்கள் சரியாக செயல்படாத காரணத்தினால்தான் இன்னைக்கு நீங்க உங்களை பாதுகாத்துக்கு இன்னும் ஒரு அந்த செய்தியும் சேர்த்தான் சொல்கிறார் இன்னைக்கு அவர் பேசும் பொழுது ஒரு தகப்பனாகவும் ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராகவும் இந்த பிரச்சனை வீரிய பிரச்சனை மாறிக்கொண்டிருக்கிறது ஏன்னா இது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட செக்டாரை பாதிக்கல பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள் இளைஞர்கள் கல்வி கல்லூரி மாணவர்கள் பள்ளி மாணவர்கள் எல்லா சக்தாரையும் இது பாதிச்சிருக்கிற ஒரு பெரிய விஷயமாக போதைங்கிறது மாறிட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்கிறோம் இது தமிழரசாகவும் முயற்சி பண்றாங்க ஆனா அது எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்காங்க நீங்க வந்து ஒரு பக்கம் கஞ்சாவேட்டை ஒன் டூ த்ரீ நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க போதைங்கிற பிரச்சனையே இல்ல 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 இது எல்லா இடத்துலயும் இருக்கு நிச்சயமாக இந்திய அளவுல இருக்குங்கறதெல்லாம் நாங்க இந்த மாநில அளவில் நிறைய பிரச்சனைகள் தொடர்ச்சி இப்போ நீங்க இந்த ஊர்ல கஞ்சாவும் கிடைக்குது மெத்து மெத்துவிக்கிற ஒருத்தர் திமுக சேர்ந்த பிரமுகராகவும் இருக்காருன்னு பாக்குறோம் நீங்க ஹெராயின் கிடைக்குது நீங்க கூழ் கிடைக்குது ஊசி கிடைக்குது மட்டும் தான் நீங்க அது ஸ்பெசிபிக்கா ஆளுங்கட்சிக்கு பொறுப்பு இருக்கு அதுல மாற்றுக்கிறதுல ஆனா நீங்க அவங்கள சொல்றதுனால கேட்கிறேன் மற்றவர்கள் அதுல ஈடுபடலையா அது பொதுவான சிக்கலா இருக்குதா அந்த இடத்துலதான் என்னன்னா இன்னைக்கு அவர் வச்சிருக்கக்கூடிய கேள்விகள் இப்ப செய்தி வேறு கருத்து வேறு மாணவர்களை புரிஞ்சுக்கணும் அதெல்லாம் சொல்றாரு இல்லையா லார்ஜ்லி இன்னைக்கு ஒரு வெற்றி பெற்ற மாணவர்கள் அடுத்த கட்டத்துக்கு தன்னுடைய வாழ்க்கை அதை கடந்து போறது அல்லது அவர்களை உற்சாகப்படுத்துவது அப்படிங்கிற இடத்தை தாண்டி அவர் சில கருத்துக்களை சொல்லணும் இந்த சமூகத்திற்கு அப்படிங்கறத இந்த மேடையை பயன்படுத்தி இருக்கிறாரா அப்படிங்கறத கேட்குறேன் இல்ல அதான் சொல்றேன் இது இது இன்னும் சொல்ல போனா मानवர்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் தான் பேசிருக்கார் இது வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கான விஷயங்கள் பேசப்படவில்லை அரசியல் சார்ந்த விஷயங்கள் இது முழுக்க தவிர்த்திருக்கார் அப்படின்னு நான் பார்க்கிறேன் இந்த ரொம்ப ஸ்பெசிபிகான இந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணணும் ஏன்னா இரண்டு முறை நீங்கள் அந்த உறுதிமலை ஏர்க்க சாலை நோட்டோ ட்ரக் சைடு நோட்டோ பிளனர் டெம்பரரி பிளனர் சொல்ல வேண்டிய அவசியம் ரொம்ப முக்கியமான பிரச்சனை தான் நிறைய இருக்கு பேசுவது ரொம்ப அவசியம்தான் ரெண்டு கேள்விகளை அதில விம்சகர்கள் முன் வைக்கறாங்க போதை அப்படிங்கிறது வந்து திரைப்படங்கள்ல வேறு விதமாக அணுகிட்டு இன்னைக்கு பொது வாழ்க்கையில இப்படி அணுகும் போது அது சரியா இருக்கா அது அவருக்கும் முற்படுத்துறதா வருதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க இன்னொரு கேள்வி என்ன வைக்கிறாங்கன்னா இன்னைக்கு கல்வி சார்ந்த ஒரு நான் வேற வரேன் ரெண்டுமே எடுத்துக்கலாம் உங்களுக்கு தான் வரேன் நான் கல்வி சார்ந்த ஒரு ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு இந்தியா முழுக்க மாணவர்கள் நீட் குறித்து போராடுறாங்க அது குறித்த எந்த கருத்தையும் சொல்ல மாட்டாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் விமர்சகர்கள் முன் வைக்கிறாங்க எது பேசணும் பேச வேணான்றது அவரோட உரிமை ஆனா இதுல உங்கள் பார்வை என்ன ஒண்ணு நம்ம சினிமால இருந்து எல்லாவற்றையும் பார்க்க போகிறோமான்னு ஒரு கேள்வி இருக்கு அப்படி பாத்தீங்கன்னா மாவட்ட இல்ல இல்ல ஒரு மாவட்ட ஆட்சியராக நடிக்கின்ற ஒரு படத்துல போய் போதைப் பொருட்கள் அளிக்கிற மாதிரி நடிச்சிருக்கிறார்கள் இதை ஒரு விவசாயத்திற்கு படத்துல பேசிருக்கலாம் விவசாயத்தை எதிர்த்து பேசிருக்கலாம் அது இயக்குநர்கள் தங்களோட கனவ ஒரு நடிகரா பாத்துக்கிறாங்க அதனால சினிமால இருந்து நம்ம எடுத்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை நினைக்கிற என்னோட நீட் குறித்து நீங்க பேசுறீங்கன்னா

நீங்க மத்திய கல்விக் கொள்கை சரியில்லை நம்ம மாநில கல்விக் கொள்கை எழுதணும்னு சொல்லிட்டு ஒரு குழு உருவாக்கப்பட்டது கிட்டத்தட்ட நான்கு வருடம் ஆகிவிட்டது அந்த குழு விட்டு விலகி போனார் இன்னைக்கு வரைக்கும் இந்த மாநில கல்விக் கொள்கை என்னாச்சுங்கிற தெரியாது மாநில பட்டியலுக்கு கல்வியை மறுபடியும் கொண்டு வருவதற்கான வேலைகள் அந்த அரசாங்கம் என்ன செய்யற பல விஷயங்கள் பேசுறோம் அது எல்லாவற்றையும் இருக்கும் மாநாடு இருக்கும் நீங்க அதான் ஒரு ஒரு சிக்கல் என்னன்னா இது எல்லாவற்றையும் இந்த மாற்று இந்த மேடையில் எவ்வளவு பேசணும் என்ன மீட்டர்ல பேசணும் எந்த அளவுக்கு சொல்லணுங்கிறது அவருடைய உரிமை அவர் பார்க்கக்கூடிய பார்வை தொடங்கிய பிறகு அதுக்கு முன்னாடி எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அவர் ஒரு அரசியல் ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு நடிகரா திரை நட்சத்திரமா எல்லாத்துக்கும் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல ஆனால் கட்சின்னு வந்த பிறகு முக்கியமான சிக்கல்கள்ல முக்கியமான பிரச்சனைகள்ல அவருடைய நிலைப்பாடு என்ன தேர்தல் இருபத்தாறு அப்பதான் சொல்லுவோம் அப்படின்னு அவர் காத்திருப்பாரா என்ற கேள்விகளும் முன் வைக்கப்படுது இல்ல நீங்க நம்ம அறிக்கை முதல் முதலில் பிப்ரவரி இரண்டாம் தேதி கொடுத்த அறிக்கையில் சில விஷயங்கள் அதாவது மறுபடியும் மறுபடியும் மேற்கொள் கட்டிட்டே இருக்கும் கட்சி பதிவு என்பது முடிவடைந்த பின்னர் கட்சி பதிவு நம்ம சைடுல மட்டுமல்ல தேர்தல் ஆணையம் எங்களை அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட கட்சியாக சொன்ன சொல்லிய பிறகு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மக்கள் சந்திப்புகள் நடக்கும் அந்த மக்கள் சந்திப்புகளை நம்மளுடைய கொள்ளை என்ன கொள்ளை முழக்கங்கள் என்ன கொடி என்ன சின்னம் என்ன போன்ற எல்லா விஷயங்களும் தெரிவிக்கப்படும் சொல்லி சொன்னார் அந்த அந்த ஸ்டிக் பண்றோம் அதற்கு இடையில் எங்களுடைய மாவட்ட கட்டமைப்பை நாங்கள் வலுப்படுத்துவோம் எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை நாங்கள் உறுதிப்படுத்துவோம் அறிக்கை கொடுத்தோ அந்த அறிக்கையின்படி தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்து